ஐயோ, மாமியார் கிழவி இன்னும் கண்ணு முழிக்காமலா இருக்காவோ? ஒருவேளை எங்க மாமியார் உண்மையிலேயே சொர்க்கத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டாவளோ? சொர்க்கத்துல இருக்கப்பட்ட எங்க மாமனார் டார்ச்சர் பண்றதுக்கு எங்க மாமியார் கிளம்பிட்டாவோன்னு நினைக்கேன். அது அவங்க புருஷன் பொண்டாட்டி பாடு, நமக்கு என்னத்துக்கு? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு வந்தோம். கிழவி கண்ணு முழிக்காமலாம் கிடக்காவோ? என்ன செய்ய ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. நமக்கு தான் நேரம் சரியில்லையா, இல்லன்னா எங்க மாமியாருக்கு தான் நேரம் சரியில்லையா? ஏதோ ஒண்ணு, ஆனா ஆக மொத்தம் சரியில்லைன்னு மட்டும் புரியுது.
டாக்டர், டாக்டர்,
ஆஹா, இது என்ன ஹாஸ்பிட்டலுக்குள்ள போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஒருவேளை நமக்கு பக்கத்து ரூம்ல அட்மிட் பண்ணி வச்சிருக்கோம்ல, ஒரு மருமகளும் பொண்டாட்டியும் வீட்டுல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காவோ, அதை தாங்க முடியாம ரெண்டு நாள் இங்க ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கேன்னு இருக்காவல்ல, அவங்கள பத்தி தெரிஞ்சுதான் அங்க வந்திருக்காங்களோ என்னவோ தெரியலையே.
டாக்டர்,
மேடம், அது வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அது அவங்களா தான் வந்து ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கேன்னு வந்து அட்மிட் ஆனாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது.
டாக்டர், நீங்களே டாக்டரா இருந்துகிட்டு இப்படி தன்னால எதையோ நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க.
என்னது, நான் புலம்பிக்கிட்டு இருக்கேனா?
ஆமா டாக்டர், நானே இப்பதான் வந்தேன். நீங்க என்னத்தலாமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அப்படின்னா நாம தான் எதுவும் தெரியாம வாய் உளறிட்டு கிடக்கமோ?
டாக்டர், இந்த பாட்டியம்மா நெஞ்சு வலின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
ஆ சரிங்க மேடம்.
டாக்டர் சார், இவங்க தான் என்னோட மாமியாரு. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க டாக்டர்.
மேடம், நீங்க வந்து அந்த பக்கத்து ரூமு சுசீலா மேடத்தோட புருஷன், அவங்க மகனோட பொண்டாட்டிக்கு சொந்தக்காரங்க தானே?
என்னது, பொண்டாட்டியோட புருஷனோட மகனா?
மேடம், அந்த சாருக்கு கூட தலையில அடிபட்டு இருந்துச்சுல, அப்ப நீங்க கூட வந்து பாத்தீங்கல்ல?
ஆமா டாக்டர், அவங்களும் என்னோட சொந்தக்காரங்க தான்.
ஓஹோ, அப்ப குடும்பத்தோட ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஆமா டாக்டர், நீங்க தான் ஃபேமிலி டாக்டராச்சே, அதனால தான் நாங்க ஃபேமிலியோட வந்திருக்கோம்.
டாக்டர், பேசிக்கிட்டு இருக்கதை நிப்பாட்டிக்கிட்டு இந்த பாட்டி அம்மாவை கொஞ்சம் செக் பண்ணுங்க.
ஆ சரிங்க மேடம், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் அந்த பாட்டியை செக் பண்ணிக்கிட்டு என்ன ஏதுன்னு சொல்லுதேன்.
டாக்டர், ஊர்ல சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி அனுப்பணுமா, இல்லனா இங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணணுமான்னு நீங்க தான் டாக்டர் பார்த்து சொல்லணும்.
சரிங்கம்மா, நீங்க கவலையே படாதீங்க. என்ன முடிவு ஏது முடிவுன்னு இன்னும் அஞ்சே நிமிஷத்துல சொல்லிடுவேன். நீங்க கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க.
ஆ சரிங்க டாக்டர். ஐயோ, என்ன ஆக போகுதோ? எங்க மாமியார வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுமா இல்லடா இங்கேயே வச்சிருக்கணுமான்னு ஒண்ணும் புரிய மாட்டேக்க. எல்லாம் என் தலையெழுத்து. வீடு, போலீஸ் ஸ்டேஷனு, ஆஸ்பத்திரிக்குன்னு ஒவ்வொரு இடமா அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
லேப்டாப் லேப்டாப் ம் கரெக்டா தான் இருக்கு. பாட்டிய பார்த்தா கொரட்டை விடாம நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கு. நெஞ்சு வலின்னு இந்த பாட்டி சொன்னாங்களாம், மயங்கி விழுந்துட்டாவோன்னு இந்த போலீஸ் மேடம் சொல்லிட்டு போனாங்க. ஆனா கையில பார்த்தா லேப்டாப்பு லப்புடப்புன்னு நல்லாதான் ஹார்ட் பீட்டு இருக்கு. பாட்டி வேற நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா பாட்டிக்கு என்னவா இருக்கும்? A plus B the whole square is equal to A square plus B square. அப்புறம் பிளஸ் வருமா is equal to வருமா?
ஏதாவது ஒண்ணு வரட்டும். நெஞ்சுவலி பிளஸ் பாட்டியினுடைய மயக்கம் is equal to.
ஆஸ்பத்திரி மாதிரி இருக்கு. இது ஆஸ்பத்திரியே தான். டாக்டர் வேற அங்க உட்கார்ந்திருக்காருல. டாக்டர் தம்பி, ஏன் சொட்ட மாட்டே டாக்டர் தம்பி?
யார் என்னை அழைத்தது?
நான் தான் போ, நான் தான் உன்னை கூப்பிட்டேன்.
ஆஹா, ட்ரீட்மெண்ட் பண்ணாமலேயே பாட்டி கண்ணு முழிச்சிட்டாவளா? அப்படின்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பில்ல போட்டுற வேண்டியதான்.
டாக்டர் தம்பி, இது ஆஸ்பத்திரி தானே?
என்ன பாட்டி இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டிய? என்ன பார்த்தா உங்களுக்கு டாக்டர் மாதிரி தெரியலையா?
அந்த சந்தேகத்துல தான் இது ஆஸ்பத்திரியான்னு கேட்டேன் போ.
பாட்டி, நான் டாக்டர் தான். கழுத்துல ஸ்டெதஸ்கோப் எல்லாம் போட்டிருக்கோம்ல, உங்களுக்கு கண்ணு தெரியலையா?
சரி போ, சரி போ, ஆவேசப்படாத. அப்புறம் உனக்கும் ஹார்ட் அட்டாக் வந்துற போகுது. எப்பாடா, ஆஸ்பத்திரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு இப்ப நிம்மதியா இருக்கு.
என்ன பாட்டி சொல்லுதிய? ஆஸ்பத்திரிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க நிம்மதியா இருக்கேளா? ஆமா, உங்க கூட போலீஸ் மேடமும் அப்புறம் உங்க மருமகளும் வந்தாங்க. நீங்க கண்ணு முழிச்சு பாத்துட்டேல்ல, முதல்ல அவங்கள கூப்பிடுதேன், அப்பதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க.
டாக்டர் தம்பி, அப்படியெல்லாம் பண்ணிடாத போ. அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடாத.
என்ன பாட்டியா இப்படி சொல்லுதிய? உங்க மருமக எங்க மாமியாருக்கு நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு என்ன வருத்தப்பட்டுட்டு போனாவ தெரியுமா?
என் மருமக வருத்தப்பட்டா என்ன, அவ கண்ணீரை விட்டு கதறினா எனக்கு என்ன?
என்ன பாட்டியோ இந்த காலத்துல இப்படி ஒரு மருமக உங்களுக்கு வந்து வச்சிருக்கா, சந்தோஷப்படாம இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்குதிய?
பாரு டாக்டர் தம்பி, நீ இப்ப வெளிய போய் போலீஸ் கிட்டயும் என் மருமக கிட்டயும் நான் கண்ணு முழிச்ச விஷயத்த சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் திரும்பவும் மயங்கி விழுந்துருவேன்.
என்னது, திரும்பியும் மயங்கி விழுந்துருவேளா?
ஆமா, நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் மயங்கி விழுந்துருவேன்.
என்ன பாட்டி இப்படி பேசுதிய?
என் மவ வீட்டுல அங்க மாமியார் மாமனார் பிரச்சனை, அந்த ஒரு பிரச்சனைக்காக என்னையும் ஜெயில தூக்கி போட்டுருவேன்னு சொன்னாவோ. இந்த வயசான காலத்துல நான் ஜெயில போய் கடந்துகிட்டு கம்பி என்ன முடியுமா? அங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை போட்டு இங்க வந்து படுத்திருக்கேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் நான் இங்கதான் இருப்பேன்.
பாட்டியோ, நீங்க நல்லா தானே இருக்கியோ, அப்புறம் என்னத்துக்கு ஆஸ்பத்திரியில இருக்கணும்னு சொல்லுதிய? உங்க வீட்டுக்கு போக வேண்டியதானே?
இங்க பாருங்க டாக்டர் தம்பி, நீர் டாக்டர்னு சொல்லுதிய, அதை நான் நம்புதம்ல. அதே மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலி, மயக்கம், அதையும் நீங்களும் மத்த எல்லாரும் நம்பித்தான் ஆகணும்.
ஓஹோ, அந்த சுசீலா அம்மாவோட மாப்பிள்ள ரெண்டு நாளா பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம இங்க வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த பாட்டியம்மா என்னடான்னா வேற எந்த பிரச்சனையிலையும் மாட்டிடக்கூடாதுன்னு இங்க வந்து ரெஸ்ட் எடுக்க வந்திருக்காவோ. ஆக மொத்தம் எல்லாரும் பிளான் பண்ணி தான் இங்க ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காவோ. சரி, எந்த பிளான் பண்ணுனா எனக்கு என்ன, நான் பில்லு போடத போட்ட இதுல தீருவேன். சரி பாட்டியோ, ரெஸ்ட் எடுங்க.
சரி டாக்டர் தம்பி, நான் ரெஸ்ட் எடுத்து கொஞ்ச நேரம் தூங்குவேன். ஒரு நர்ஸ் பிள்ளைய மட்டும் அனுப்பி வைங்க, ஏதாவது தேவைன்னா அந்த பிள்ளை கிட்ட சொல்லி அனுப்புவேன், சரியா?
சரி பாட்டியோ, ஒரு நர்ஸ் பிள்ளைய மட்டும் அனுப்பி வைக்கேன். என்ன இது ஒரே குழப்பமா இருக்கு. கடைசியில பார்த்தா நான் டாக்டராங்கிறது எனக்கே டவுட்டால இருக்கு.
என் மகளை வெளியே விடுங்கன்னு சொன்னா என்னையும் சேர்த்துல ஜெயில போடுவாங்களா? யாருக்கிட்ட? ஹலோ பொண்ணு தாயி, நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல? ஆமா, சீக்கிரமா கிளம்பி வா. என்ன? ஆ சரி, போன வைக்கேன். சிந்தனை செய் மனமே, அடுத்தது என்ன பண்ணணும்னு சிந்தனை செய் மனமே. ஆத்தாடி பரிமளம், உன்னை இந்த நிலைமையிலயா நான் பார்க்கணும்? நாம ரெண்டு பேரும் எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா இப்ப உன் நிலைமைய பார்க்கறதுக்கு எனக்கு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? பொண்ணு தாயி வந்துட்டியா? ஆமா பரிமளா, உன்னை பார்க்கணும்னு ஓடாடி வந்துட்டேனே. நெஞ்சு வலியில கிடக்கப்பட்ட நீ கடைசி ஆசையா என் கையால சாப்பிடணும்னு சொன்னியே. மகா மருமகாடி எல்லாரும் இருந்தும் கடைசி நேரத்துல உன் தோழிய தானே நீ கூப்பிட்டிருக்க. என் மேல நீ என்ன பாசம் வச்சிருக்க பரிமளம்? அடி பொண்ணு தாயி, வாய மூடு, சும்மா அழுதுட்டு நிக்காத. எப்படி பரிமளம் நான் அழாம இருக்க? நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி இல்ல. உன் வீட்டு வாசல்லையாவது என் வீட்டு வாசல்லையாவது நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு ஊர்ல உள்ள எல்லா கதையும் பத்தி பேசுவோமே. உன் மருமகளை பத்தி நீ என்கிட்ட குறை சொல்லுவ, அதே மாதிரி என் மருமகளை பத்தி உன்கிட்ட குறை சொல்லுவேன். பக்கத்து வீட்டுல எல்லாரையும் பத்தி நம்ம பேசுவோமே. நீ ஒரேடியா போய் சேர்ந்துட்டேனா நான் அப்புறம் யாருக்கிட்ட உட்கார்ந்து கதை பேசுவேன்? ஒண்ணு கவலைப்படாத பொண்ணு தாயி, ஆவியா வந்து உன் பக்கத்துல உட்கார்ந்துக்கிடுவேன். நம்ம ரெண்டு பேரும் கதையெல்லாம் பேசலாம், சரியா? என்னது, ஆவியா வந்து என் பக்கத்துல உட்கார்ந்து கதை பேசுவியா? என்ன வந்த வேலையை விட்டுக்கிட்டு அது இதுன்னு பாடு பேசிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் எடு, வேலையை ஆரம்பிக்கண்டுமா. என்னென்னலாமோ பேசுதால பாவம் நெஞ்சு வலிக்காரி, அவ இஷ்டத்துக்கு கடைசி காலத்துல பேசிட்டு போட்டும். ஆனாலும் என் மனசு சங்கடம் தாங்க முடியலையே. பரிமளத்துக்கு இந்த ஒரு நிலைமையா? இந்த பரிமளா, நீ கேட்ட வெள மீன் குழம்பு பொரிச்ச மீனும் இந்தா சாப்பிடு. சீக்கிரமா கொண்டா, அதுக்கு தானே காத்து கிடக்கேன். அப்பா, மீன் குழம்பு வாசனையே வாசனைதான். என்ன ருசி, என்ன ருசி. உன் கடைசி நேரத்துல என் கையால சாப்பிடணும்னு உனக்கு எப்படி பரிமளம் தோணுச்சு? என் மவ ஜெயில கிடக்கா, என் மருமக கிட்ட நானே நடிச்சிட்டு கிடக்கேன். அவகிட்டவே சொல்ல முடியுமா எனக்கு மீன் குழம்பு வச்சு மீனை பொரிச்சு கொண்டுட்டு வான்னு? என்ன பரிமளம் சொல்லுத, நீ நடிச்சிட்டு இருக்கியா? ஆமா, எனக்கு தான் நடிப்பு கை வந்த கலையாச்சே.
யாத்தாடி என்ன நடிப்பு எங்க மாமியாருக்கு.
பரிமளம் பாட்டி. ஆஹா, எம்மாடி, சாந்தி சாந்தி. நான் சாந்தி இல்ல, அவளோட அக்கா ஆனந்தி. ஆனந்தமா இருக்கப்பட்ட ஆனந்தி மேடம். எம்மா, நான் ஒரேடியா போய் சேரப்பட்டவள்லாமா? கடைசி நேரத்துல வாய்க்கு ருசியா ரெண்டு உருண்டை மீன் குழம்பு சோறு திங்கலாம்னு தாமா என் ஃப்ரெண்டு கிட்ட கொண்டுட்டு வர சொன்னேன்.
ஏத்தே, உங்க நடிப்பு எங்க கிட்ட செல்லாது. நாங்க ரெண்டு பேரும் நீங்க பொண்ணு தாய் பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம்.
ஐயோ, ரெண்டு பேரும் நாங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டாவளா? ஐயோ, இனிமே எந்த நடிப்பா நடிக்க? டாக்டர்
மேடம் சொல்லுங்க, இனி அடுத்தது வேற ஏதாவது பேஷண்ட கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
டாக்டர், அங்க பாருங்க அந்த பாட்டிய நெஞ்சு வலின்னு சொல்லிக்கிட்டு நடிச்சிருக்காங்க இவ்வளவு நேரமா. நீங்க செக் பண்ணும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல அவங்க சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்புறம் எதுக்கு எங்ககிட்ட சொல்லல?
ஆஹா, அந்த பாட்டி நம்மளையும் மாட்டி விட்டுட்டாங்களே. மேடம், அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு உங்ககிட்ட சொல்ல வந்தேன். வெளியே வந்து பார்த்தா உங்களையும் காணோம், இந்த பாட்டியோட மருமகளையும் காணோம்.
மேடம், நம்ம ரெண்டு பேரும் பக்கத்து கடையில போய் டீ குடிக்க போயிட்டோம்ல. அந்த நேரத்துல தான் டாக்டர் நம்ம கிட்ட வந்து சொல்ல வந்திருப்பாரு.
அதே நாங்க டீ குடிக்க போயிட்டா அப்படியே ஒரே போயிடுவோமா? நாங்க வந்ததுக்கு அப்புறமா எங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லிருக்கலாம்ல.
மேடம், இப்பதானே வந்திருக்கீங்க, இப்பமே உங்ககிட்ட சொல்லிருந்தேன். இந்த பாட்டிக்கு ஒண்ணும் இல்ல, அவங்க நல்ல ஆரோக்கியத்தோட இருக்காங்க.
என்ன பாட்டியா, உங்களையும் உங்க மக கூட ஜெயில தூக்கி போட்டுருவோம்னு சொல்லிக்கிட்டு வேனுக்கு முன்னே நெஞ்சு வலி வந்த மாதிரி நடிச்சிருக்கியோ, அப்படிதானே? ஐயோ, இந்த ஆனந்தி பிள்ளை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாளே. வயசானவங்களாச்சேன்னு உங்களுக்கு மரியாதை கொடுத்து இருந்தேன், ஆனா நீங்க என்னையே ஏமாத்திட்டீல்ல. இருங்க, எங்க பெரிய மேடத்தை கூப்பிடுவேன், அவங்க வந்தாதான் நீங்க சரிப்பட்டு வருவீங்க. ஏன் பரிமளா, என்னடி நடக்கீங்க? என் கடைசி நேரத்துல உன் கையால தான் சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு வர சொன்னியே. இங்க என்னடானா போலீஸ் எல்லாம் வந்து உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காவோ? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வயசானவ பத்தியா, எனக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிரக்கூடாதுன்னு தான் போலீஸ் எல்லாம் பாதுகாப்புக்கு போட்டிருக்காவோ. ஆமா ஆமா, நீங்க அப்படிதானே பேசுவீங்க. அம்மை மகளும் என்ன ஆகான்னு நடிப்பு நடிச்சு எங்களையே முட்டாளாக்கிட்டியோ. இருங்க பாட்டியோ, உங்களுக்காக ஸ்பெஷலா ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க உங்களை நல்லபடியா பாத்துக்கிடுவாங்க.
என்ன மேடம், எங்க மாமியாருக்காக ஸ்பெஷலா ஒருத்தங்க வர போறாங்களா? யாரு மேடம் அவங்க?
ஆமா, உங்க மாமியாரு நல்லா நடிப்பு நடிச்சு என்னையும் என் தங்கச்சியும் ஏமாத்திட்டாவல்ல. இப்ப பாருங்க, ஒரு பெரிய மேடம் வருவாங்க, அவங்க வந்து உங்க மாமியார நல்லா கவனிச்சுக்கிடுவாங்க.
யாத்தாடி, எத்தனை பேருமா இப்படி கிளம்பிருக்கியோ? வீட்டுல பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுதாடி இங்க ஆஸ்பத்திரியில வந்து கிடந்தா ஆஸ்பத்திரியிலையும் என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டக்காவல.
மஞ்சுளா மேடம் இங்க வாங்க, இங்க இருக்காங்க. மஞ்சுளாவா? யாரது? யாரை ஏமாத்தினாலும் என்ன ஏமாத்த முடியாது பரிமளம். அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை. அமைதியா இருக்க மாட்டியா? என்ன சத்தம் இங்க? எங்க அம்மாவை நான் பார்க்கணும், என்ன வெளியே விடுங்க. வாயை மூடிட்டு பேசாம இருன்னு சொல்லுதாம்ல. போராடுவேன் போராடுவேன், வெளியே போய் எங்க அம்மாவை பார்க்கும் வரை போராடுவேன்.
உங்க அம்மாவை பார்க்க நீ ஒண்ணு வெளியே போகணும்னு போராடாண்டா. உங்க அம்மாவையே கூட்டிட்டு வந்தாச்சு.
எம்மா.